அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் மல்லா நபிய பாதா வாலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قل إنما أنا بشر مثلكم يوحى إلي وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த வசமான வசந்தமான மாதத்தில் ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மாதம் என்பது வசந்தமான மாதம், புத்து குலுங்கம் மாதம் என்று சொல்லப்படுகின்றது. முதல் வசந்தம். எதற்காக இந்த ரபியுல் அவ்வல் என்று சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், இந்த மாதத்தில் இந்த உலகத்தின் மாபெரும் மாமனிதர் உதய உதய தின உதிந்த நாளாக இந்த மாதம் இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. இந்த மாதத்தில் அதனால தான் இந்த மாதத்துக்கு சிறப்பு. இப்போ வந்து நிறைய பேர் நம்மளே கேட்குறாங்க, நமக்கே ஒரு சந்தேகம் இருக்குது, மீலாது நபி விழா கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா? இந்த மாதத்தில் எங்கே பார்த்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர் சொல்லாத எந்த ஒரு வெள்ளி மேடையும் எந்த ஒரு பள்ளியாசலோட மிம்பரம் கடந்து போக முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அதிகமாக பேசக்கூடிய மாதமும் இந்த மாதம். உலகம் எங்கும் மீலாது விழாக்கள் மூலியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாறை இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்லக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கின்றது. அதை சில பேர் சில கூட்டத்தார் சொல்லுவாங்க, மீலாது விழா எதுக்கு, மீலாது விழா ஷிர்க்கு, இதெல்லாம் தேவையா, எல்லாமே வருது. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இது மீலாது விழா தேவையில்லை. ஏன்னு சொன்னால், மீலாது என்றால் பிறந்த நாள் விழா, பர்த்டே. பர்த்டே என்பது மேற்கத்திய கலாச்சாரம், மேற்கத்திய நாடுகள்லேருந்து வந்த பழக்கம். இது வந்து புதிய யூதர்களுடைய பழக்கம், நசாராக்களுடைய பழக்கம் என்று சொல்கின்றார்கள்.
பரத் டேவுக்கும் மீலாது நபிக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. பரத் டே என்பால் மெழுகுவர்த்தி ஏற்றி என்ன செய்வாங்கன்னா, பத்து மெழுகுவர்த்தி ஏற்றி ஒரு இருபது மெழுகுவர்த்தி ஏற்றி என்ன செய்வாங்க, அதை அணைப்பாங்க. அணைச்சிட்டு கேக்கு வெட்டுவாங்க. எதற்காக மெழுகுவர்த்தி ஏற்றுறான்னா, அணைக்கிறான்னா, அந்த பத்து பேரோட நான் முன்னேறிட்டேன் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு அதை தான் நான் செய்திருக்கிறேன். மேற்கத்திய நாடுகளில் முஸ்லீம் நாடுகள்லாம் அழிச்சிட்டு அவன் முன்னேக்கு வர்றான். அந்த இதில் தான் அவன் என்ன செய்வான், நான் தான் முன்னேறணும், மீதி பேர்லாம் என்ன பின்னோக்கி இருக்கணும். அதனால தான் அதுதான் பரத் டே என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் மீலாது விழாக்கள், மீலாது பயான்கள் என்பது இந்த மாதிரி விஷயங்கள் இடம்பெறுதா? இந்த மாதிரி விஷயங்கள் இடம்பெறவில்லை. எதற்காக மீலாது நபி நம்ம மீலாது நபியை கொண்டாடுறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் இப்போ ஒரு இப்போ ஒரு மனிதன் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா தாயின் கருவறையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொடர்போடு இருக்குது அந்த குழந்தை. ஒரு தாய் களிமா ஓதுனா அவங்க வயிற்றுல வளர்ற குழந்தை என்ன செய்யுது, கேட்குது காதால. அப்போ நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தொடர்பு எங்கேருந்து நம்மளுக்கு ஆரம்பிக்குது? தாயின் மணி வயிற்றிலிருந்து ஆரம்பிக்கிறது. ஒரு குழந்தை வந்து உலகத்துக்கு பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு சொல்லப்படுகின்றது முதல் முதல்ல அதனுடைய தந்தையின் தாய் தந்தையின் பெயர் அல்ல, அல்லது எந்த மருத்துவமனைன்னு சொல்லப்படுறதில்லை. அந்த குழந்தை பிறந்து அதுக்கு நாலேஜ் வந்து பிறகு தான் நான் இந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி இதில் அந்த சர்டிஃபிகேட்டில் பார்த்தா தெரியும். இல்லைன்னா அங்கே தாய் தந்தை சொல்லியிருக்கணும், இப்போ நீ இந்த ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்த அப்படின்னு. ஆனால் முதல் முதல்ல குழந்தை பிறந்தவுடன் சொல்லப்படக்கூடிய வார்த்தை அஷ்ஹது அல்லா இலா இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த ரெண்டு வார்த்தை தான் சொல்கிறோம். யாருடைய பேரும் சொல்லப்படுவதில்லை. முதல் முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தோடு உலக வாழ்க்கையோடு நம்ம வாழ்க்கையோடு என்ன செய்கிறாரு? முதல் முதல்ல யார் பேர் சொல்றது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் தான் சொல்லணும். அதான் அல்லாஹ் ரசூலுடைய பேர் தான் சொல்லப்படுகின்றது. மூன்றாவது, நம்ம வாழ்க்கை முழுவதும் வாழ்க்கை முழுவதும் என்ன செய்ய முடியாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது. இல்லை இன்னைக்கு நான் எதுவுமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் சொல்லாத நான் இன்னைக்கு இன்னைக்கு இன்றைய தினத்தை நான் கழிக்கிறேன்னு சொல்லி யாருன்னா சொன்னா அது முடியுமா? கண்டிப்பாக என்ன செய்ய முடியாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் சொல்லாத ஒரு மனிதனுடைய பொழுதே கழியாது. அந்த அளவுக்கு நம்மோடு பின்னி இருக்கின்றார். அதற்காக அவருடைய வரலாறு சொல்றதுல என்ன தவறு? இந்த மாதிரி மீலாது விழாக்கள், மீலாது வேடைகள் இருக்கிறனால தான் அடுத்த தலைமுறைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அவரை பற்றி போய் சேரும். நான் காலங்கள் ரொம்ப கெட்டு போச்சு. இப்போ இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்றதுக்காக அவரோட வரலாறு பேசுறதுக்காக ஒரு ஸ்டேஜ் இல்லை அப்படின்னா நாளை இந்த சமூகம் எங்கே போய் முடியும்னு தெரியாது. தினந்தோறும் ஒரு புது பழக்கத்தை, அடிமையாக இருக்கின்றது இந்த சமூகம். இந்த மனித குலம் புது புது பழக்கத்திற்கு அடிமையாக ஆகி கொண்டிருக்கின்ற காலத்தில் நம்ம என்ன செய்யணும்? மீலாது விழாக்களை மூலமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை மற்ற அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வதில் என்ன தவறு இருக்கின்றது? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் பூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஞானி. இவர் பல தடவை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்த்திருக்கின்றார். நமக்கெல்லாம் அந்த பாக்கியம் இருக்குதா? யாரும் இது வரைக்கும் பார்த்ததில்லை. அது எல்லாரும் கனவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரமாட்டாங்க. உண்மையான நேசம் பாசம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு வருவாங்க. ஒருத்தர் சொன்னா கூட நம்ம என்ன இப்போ சொல்கிறாங்கன்னா அல்லாஹ்க்கு தான் தெரியும். ஒருத்தர் நான் பார்த்தேன் அப்படின்னா, ஆனால் இவர் பல தடவை பார்த்துக்கிறார் இமாம் பூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர் என்ன சொல்ல வரேன்னா, குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யுஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித். உங்களை மாதிரி நானும் சாதாரண மனிதன் அப்படின்னு சொல்லி தான் குர்ஆன்ல வருது. உங்களை மாதிரி சாதாரண மனிதர் தான் இமாம் பூசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புர்தா ஷெரீஃப் எழுது எதிரப்ப எழுதுறாரு, ஞானத்தின் திறவுகோல் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்தில் இருக்கிற ஞானம்லாம் சேர்த்தாவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலாம். சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண மனிதர் தான் என்று அவர் என்ன செய்கிறார்? எழுதுறார் தன்னுடைய புக்கில். சாதாரண மனிதர் தான் எழுதிட்டு இதுக்கு பிறகு எழுதுறதுக்கு எனக்கு வார்த்தை இல்லை, முடியல எழுத. அடுத்த நாள் கனவுல வந்து சொல்றா, அப்படியே அல்லாஹ் மேல பாரதம் போட்டு விட்டுறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து சொல்றாங்க, அண்ணா குல்குன் அதீம், நான் மனிதர் சாதாரண மனிதர் தான், எல்லா மனிதர்களை விட சிறந்த மனிதராக நான் இருக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாதாரண மனிதர் தான் இருந்தாலும் எல்லா மனிதர்களை விட நான் சிறந்தவனாக இருக்கின்றேன். யார் மூலியமா? யாருடைய வாயால் வருது? வஹி இறங்கிய வாயால், நாவால் சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை. மனிதர்களே சிறந்த மனிதனாக நான் இருக்கின்றேன். அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக சிறந்த மனிதர் யார் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால இவருடைய புகழ் பாடுறதுல, இவருடைய பற்றி பேசுறதுல என்ன தவறு இருக்கின்றது? எந்த ஒரு இதிலும் அரபு கல்லூரிகள் எவ்வளோ இருக்கின்றது? எந்த அரபு கல்லூரியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் மீது மௌலூத் ஓதுவது ஹராம் என்ற ஃபத்வா கொடுக்க முடியல, கொடுக்க முடியாது.
கொடுக்க ஏன்னு சொன்னால் நபியுல் முன்ததர், எதிர்பார்க்கப்பட்ட நபி, எல்லா காலங்களிலும் எதிர்பார்க்கப்பட்ட நபி தான் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தௌபா செய்கிறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், அரச பார்க்குறாங்க, இது புரியுது இறைவா, முஹம்மது ரசூலுல்லாஹ் இவர் யாரு? இதுதான் புரிய மாட்டேங்குது. இவர் தாங்க கடைசி நபி, இவர் தான் இந்த உலகம் கடைசி நபியோட வருகையே இவ்வுலகம் முடிவு நாளைக்குரிய அடையாளம். நம்ம நினச்சிருக்கிறோம் ரொம்ப நாள் வாழ போகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவே இந்த உலகத்தின் அழிவின் அடையாளம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருதே இந்த உலகம் அழிவின் அடையாளம், வந்து மறைந்து அதுவும் அழிவின் அடையாளம் தான். இவருடைய பேர் சொல்லி நீ கேளுப்பா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தௌபாவை யார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர் சொல்லி தான் கேட்டாங்க. எல்லா நபிமார்களும் தன்னுடைய சமூகத்திற்கு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்லாதே இல்லை, சொல்லிட்டு தான் போனாங்க எல்லா நபிமாரும். இந்த மாதிரி கடைசியில் நபி வருவார் நபின்னு. ஆனால் அந்த நபியுடைய சமூகத்தில் நாம் இருக்கிறோம், அந்த நபியுடைய சமூகத்தில் நாம் இருக்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லிணக்கத்தை. ஆகையால இந்த மாதிரி மீலாது விழாக்களில் நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும், கலந்துக்கணும். மீலாது விழாவில் தடை செய்யப்பட்ட விஷயம் எதுவும் நடக்கிறதில்ல. கேக்கு வெட்டுறதோ மோளம் தாளத்தை எங்கன்னா நடக்குதா? இல்லை. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அறுபது வயசு வாழ்க்கை பேசப்படுகின்றது. எந்த ஒரு சமூக தலைவராக இருந்தாலும் சரி, அவருடைய வரலாறு பேசுவோம், அவருடைய லைப்ரரியில் போய் பார்ப்போம். என்ன இருக்கும்? ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். ஒன்று பேனா இருக்கும், ஒன்று புக்கு இருக்கும். அதுக்கு பிறகு வேறு எதுவும் இருக்காது. அவர் குடிச்ச டீ குடிச்ச கப்பு இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு பிறகு எதுவும் இல்லைன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு அவருடைய வரலாறுன்னு அர்த்தம். ஆனால் எந்த கண்ணியம் பார்த்திடாத, இப்போ நம்ம யாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்ததில்லை. ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வருடம் கடந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறில் நம்ம இருக்கிறோம். பார்க்காத ஒரு நபியுடைய ஈர்ப்பு நம்ம மேலே வருதுன்னா என்ன? எந்த தலைவரை நம்ம பார்த்து, இப்போ உலகத்தில் தலைவர் இருப்பான், அரசியல் தலைவர், ஆறு மாதம் செத்து போயிட்டா அவன் ஆறு மாதம் மறந்துடுவாங்க அவனை. இல்லை அந்த தலைவர் இருக்கிறான் அப்படின்னா அந்த தலைவர் என்ன செய்யணும்? ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பேட்டி கொடுக்கணும், எதனா பேசணும் பத்திரிகையில், அப்போ தான் இவர் இருக்கிறாரா, இது மாதிரி கட்சி இருக்குன்னு நம்ம நினைப்போம். அந்த மாதிரி காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம விட்டு இல்லை, நம்முடைய மனதில் நம்ம அன்பு இதயங்களில் அன்பு இதயங்களை ஈர்த்த கண்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்றும் அவர் நம்முடைய இதயங்களில் பயணித்துக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதற்காகத்தான் அவரை பற்றி பேசுறதுல தவறு என்ன இருக்கின்றது?
ஆகிய மீலாது விழால மனித நேயத்தை, உதாரணத்துக்கு ஒரு மீலாது விழா ஏற்பாடு பண்ணுறாங்கன்னா நல்ல விஷயங்களை மட்டும் தான் எல்லா மீட்டிங்குகளுக்கும் ஒரு நோக்கம் இருக்கின்றது. ஆனால் மீலாது விழாவுக்கு மட்டும் மறுமையோட நோக்கம் கொண்டதுதான். ஒரு இடத்துல மீலாது விழா வைக்கிறோன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபது வயசு அறுபத்தி மூணு வயசு வாழ்க்கை நம்ம பேசப்படுவது. எந்த தலைவர்னா இருக்கிறார், அந்த தலைவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேச முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி டீ குடித்தாரு, எப்படி பாலை குடித்தாரு, எப்படி தூங்குனாரு, எப்படி மற்றவங்கள்ட்ட பழகுனாரு, எப்படி வியாபாரம் பண்ணார், எப்படி வாகனத்தில் போனார், எந்த நேரத்துக்கு எழுதினாரு, எத்தனை ரக்கா தொழுதாரு, மனை மக்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாரு, எல்லாத்தையும் பேசப்படுகின்றது. எந்த தலைவருடைய அந்தரங்க விஷயத்தை பேசப்பட முடியுமா? பேசப்படுதா? உலகத்தில் பேசப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை பேசப்படுகின்றது. இதுதான் மீலாது விழா. இந்த மீலாது விழால ஒரு விஷயம் இப்போ பேசுகிறோம், பத்ரு சஹாபா தாயிஃப் நகரத்துடைய விஷயத்தை பேசுகிறோம் அப்படின்னா நமக்கு என்ன புதுசாக இருக்கலாம், நமக்கு பழசாக இருக்கலாம், நம்ம கேட்டு கேட்டுனா அது. ஆனால் இந்த சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு அது புதுசாக இருக்கலாம். ஒரு விஷயத்தை நம்ம பேசுகிறோன்னா என்ன, பல இடத்துல கேட்டிருப்போம், பிள்ளைகளை கேட்கல, அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு அவங்களுக்கு புதுசாக இருக்கும். அவங்களுக்கு சொன்னா தான் அடுத்த தலைமுறைக்கு என்ன செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை பற்றி அவங்க சொல்லுவாங்க. இதுதான் பேசப்படுகின்றது. மற்ற மேற்காத்திய கலாச்சாரங்கள் எந்த ஒரு கலாச்சாரமும் அனாச்சாரமும் மீலாது விழாக்களில் இடம்பெறுவதில்லை, மீலாது விழாக்களில் இடம்பெறுவதில்லை. இதுதான் பேசப்படுகின்றது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளைக்கு மறுமையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீ மூணு விஷயத்தை சொல்கிறாங்க. யார் என்னுடைய பெயர் சொல்லி சலாத்து சொல்கின்றார்களோ வஜபத் லஹு ஷஃபா, அவர்களுக்கு பரிந்துரை செய்வது என்னுடைய கடமை. இரண்டாவது, யார் என்னை ஜியாரத் செய்ய வருகின்றார்களோ இந்த புனிதமாக்க புனிதமான மண்ணில் மதீனா என்ற மண்ணிற்கு யார் வந்து செல்கின்றாரோ அவர் என்னோடு இருப்பார், அவருக்கு ஷிஃபாத் ஷஃபாத் பரிந்துரை செய்வது என்னுடைய கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம மேல எவ்வளவு பாசம் பாருங்க. நாளைக்கு மறுமையில அடம் பிடித்த அடம் பிடிப்பாராம். எதற்காக? என்னுடைய சமூகம், என்னுடைய உம்மத் எல்லாருமே சொர்க்கத்துக்கு வரணும். அடம் பிடித்து என்ன செய்வார்? அல்லாட்ட துவா செய்வார். அடம் பிடித்து போராட்டம் குணம் கொண்டவர். எதுக்கு போராடுறோம்? இதுக்காக இல்லை, நாளைக்கு மறுமையில யாருக்கும் ஷஃபாத் பரிந்துரை செய்வு யாருக்கும் அந்த திராணி இருக்காது, தைரியம் இருக்காது. அந்த நேரத்தில் அல்லாட்ட என்ன செய்வார்? போராடுவார். அவருடைய விஷயத்தை பேசுறதுல என்ன தவறு இருக்கின்றது? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லவர்களே, நாம் கேட்டதை போல் அல்லாஹ் தஆலா அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.